மகா நான் பார்த்துருக்குறேன் எங்கள் ஊருக்கு மூணாம் கிளாஸ் படிக்கும்போது வந்துருந்தார் நான் வாசலில் பாண்டி விளையாடின்னு இருந்தேன் அப்போ எல்லாரும் என்னை கட்டி பிடிச்சி விழுத்துன்னு வந்தேன் நான் வரமாட்டேன்னு சொன்னேன் பெரியவாறு தான் உனக்கு கூட்டின்னு வர சொன்னார் நான் அங்கே யானை நிற்கிறது பயமாக இருக்குன்னு பயங்கிற வார்த்தையே கூடாது விட்டு மகா சொன்னார் என் கையில் வெள்ளையாக வச்சு அதில் கற்பூரத்தை ஏற்றி வச்சு யானைக்கு காட்டுங்கிற பயமாக இருக்குன்னு பயங்குற வார்த்தையே வரக்கூடாது நீ இன்னிலேருந்து குளிக்காட்டாக கூட பரவாயில்ல ஸ்ரீராமதேவி எழுதுன்னு பெரிய மகா பெரியவா சொன்னான் நான் நூற்றி எட்டு மூணாம் க்ளாஸ் தானே படிக்கிறேன் தமிழில் நூற்றி எட்டு எழுதிட்டு வர அதுக்குள்ளேயே பக்கத்து ஊரில் பழமா நேருக்கு திருக்காட்டுப்பள்ளி தாண்டி போயிட்டேன் அந்த காலத்தில் பஸ் வசதியெல்லாம் கிடையாது எங்கள் அம்மா நடத்தியே கூட்டின்னு போனான் அங்கே போனதும் ஆச்சாரியார் சாப்பிட்டு ஏன்னா இல்லைன்னு போய் மடத்தில் போய் சாப்பிட்டுட்டு வானா சாப்பிட்டுட்டு வந்ததும் எனக்கு ரெண்டு அந்த ஸ்ரீராமதேவம் எழுதினது கொடுத்தேன் ரெண்டு தங்க காசு ரெண்டு வெள்ளி காசு கொடுத்தேன் அதே எங்க அக்கா அடுத்துட்டு போயிட்டார் நான் இதுவரைலயும் எல்லா இது டைரி நிறைய எழுதிருக்கேன் எழுதினத எங்க இதுங்க திருப்பதியிலே கொண்டு போய் போட்டேன் இதுல மயிராப்பூர்ல போட்டோமா கண்ணாசமாலையை நான் எதுல ராமதேவம் எழுதணும் சொல்லுங்க தண்ணியில எழுதணுமா அண்ணே அப்புறம் அவர் அசிஸ்டண்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி ஆஞ்சநேயருக்கு போட்டார் நான் இதுவரையும் காசிலேயே விட்ட ஒரு அஞ்சு பொசத்தை சுயூபி டைரி அதில் அஞ்சு பொசத்தை கட்டி காசியில் விட்டேன் மதந்துட்டே போறேன் அப்புறம் எங்கள் ஊர் பழமாலேரிங்கிட்ட கணபதி அக்ரங்கிற கோவில் கட்டப்புறம் இந்த மாதிரி ராமதேவம் புக்கு இருந்தால் கொடுக்கணும் ஒரு ஏழு பொசத்தை கொடுத்தேன் ராமதேவம் அஸ்தி வரத்துக்கு அப்புறம் ஆஞ்சநேயர் ஸ்தாபதம் பண்ணுறோம் அதுக்கு ஏதாவது நீங்கள் நான் ரெண்டு மோதிரத்தை கைட்டு கொடுத்தேன் ஆஞ்சநேயருக்கு அடியில் போட்டு அவர் இருந்த யார் வந்தாலும் ரூபா கேட்டால் கொடுப்பேன் இதில் மயிலாப்பூர்ல இல்லை இது பெங்களூரில் பெங்களூரில் கூரையெல்லாம் இடிஞ்சு விழா மாதிரி இருந்தது எல்லோரும் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கொடுத்தேன் மாமி நீங்களாம் ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்தேன் இந்த மாதிரி கட்டிக்க தான் நமக்கு நல்ல காலம் வரும் நான் பரமாச்சாரியர் தான் இன்னி வரல நான் ராமஜெய்ய எழுதுறேன் அதாவது ராமஜெய்யம் எழுதினா எங்க எங்க போடுறது என்னன்னு தெரியல சமுதாயத்தின் அடிக்கணும் பட்டேன் இப்ப ராமநாமான்னு ஒரு புஸ்தகம் வருது அதுல எழுதுறேன் நான் எழுதின பரமாச்சாரியர் தான் எனக்கு கைகொண்ட தெய்வம் அம்மா வந்து டெய்லி ராமஜெயம் எழுதுறதுனால இன்னைக்கும் நூல் கொடுத்தேன்னா கோத்துருவான்

নমস্কাৰ <laughs>